அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, இன்னைக்கு ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே முஸ்லீம் ஹதீஸ் தொகுப்புலேருந்து ஒரு ஹதீஸை பார்க்க போகிறோம். இது 1640வது ஹதீஸாக பதிவிடப்பட்டிருக்கு. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது ஒரு சூறாவளி காற்று, ஒரு மலை மேகம் இதெல்லாம் பார்த்துட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன துவா ஓதுவாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் சொல்லுது. இப்போ நம்ம முதல்ல பார்த்தோன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேகமாக வீசுகிற ஒரு சூறாவளி காற்றை பார்த்துட்டா அப்போ என்ன துவா செய்வாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக ஹைரஹா வ ஹைரமா ஃபீஹா வ ஹைரமா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரிமா ஃபீஹா வ ஷர்ரிமா உர்சிலத் பிஹ். இறைவா, இந்த காற்றின் நன்மையையும் அதனுள்ளே மறைந்திருக்கும் நன்மையையும் அது எதனுடன் அனுப்ப பெற்றுள்ளதோ அதன் நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இந்த காற்றின் தீங்கிலிருந்தும் அதனுள்ளே மறைந்திருக்கும் தீங்கிலிருந்தும் அது எதனுடன் அனுப்ப பெற்றுள்ளதோ அதன் தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். துவா செஞ்சது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான காற்று, மேகமூட்டம் இதெல்லாம் பார்க்கும்போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ரொம்ப படபடப்பாக அவங்க அறைக்குள்ளே போகிறதும் வெளியே வரதும் முன்னும் பின்னுமா நடக்கிறதும் அந்த மாதிரி இருப்பாங்களாம். இப்போ நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவனுக்கு கையும் புரியல காலும் புரியலன்னு, அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்குமா. அதுக்கப்புறம் அந்த மலை மேகம் வந்து மழையாக பொழிஞ்சிடுச்சு, ஒரு சாதாரண மழையாக அமைஞ்ச பிறகு அவங்களுடைய முகம் வந்து ரிலாக்ஸ் ஆகுமா. இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணுவாங்களாம், அவங்க கிட்ட போய் கேட்பாங்களாம், ஏன் இந்த மாதிரி டென்ஷன் ஆகுறீங்க, ஏன் இந்த மாதிரி மலை மேகத்தை பார்த்தோன்னே பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி தான் ஆது சமுதாயத்தாருக்கும் அவங்களுடைய பள்ளத்தாக்கை நோக்கி மலை மேகம் வரும்போது இது நமக்கு நல்ல மழையை பொழிவிக்கும் ஒரு மேகம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது அவங்களுக்கு அழிவை கொடுக்கும் மேகம்னு. அந்த மாதிரி என்னுடைய சமுதாயத்துக்கும் வந்துடக்கூடாதேன்னு சொல்லி நான் பயப்படுறேன், அதனால தான் நான் இவ்வளோ டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு விளக்குறாங்களாம். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன படிப்பினைகள் கிடைக்குதுன்னா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விதமான பாவங்களும் இல்லாமல் தூய்மையானவங்க.
அவங்களுக்கு எந்த ஆபத்தும் நடக்க போகிறதில்ல. ஆனால் அவங்க அவங்க உம்மத்தார் மேலே பாசம் வச்சு அவங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதேன்னு சொல்லி அந்த அளவுக்கு அவங்க துவா செய்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது ஒரு காற்று வந்தால் கூட அந்த காற்றுலேருந்து வர நன்மையை மட்டும் என் மக்களுக்கு கூட அல்ல, தீங்கிலேருந்து காப்பாற்றிடலான்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி துவா செஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த மலை மேகம் சாதாரண மழையாக பொழிகிற வரைக்கும் ஒரு மாதிரியான டென்ஷன்லையும் படபடப்புலையும் இருந்திருக்காங்க அப்படின்னா எவ்வளோ வந்து அவங்க நம்ம மேலே பாசம் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரியான மலை மேகங்களையும் காற்றையும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அல்லாஹ் கிட்ட துவா கேட்கக்கூடிய மனிதராக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம எந்த மாதிரி நிலமையில இருக்கோம்? வெறும் டிவியை போட்டு வச்சுட்டு நியூஸ் பார்க்குறோம். ஸ்கூலுக்கு லீவா, கம்பெனிக்கு லீவா, ஆஃபீஸ்க்கு லீவான்னு இப்படியே பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறோம்? அதை பற்றியான டிஸ்கஷனில் தான் இருக்கிறோமே தவிர நம்ம யாருமே என்ன பண்ணுறதில்ல, அல்லாஹ் கிட்ட இந்த மாதிரியான துவாக்களை கேட்கறதில்ல. இதெல்லாமாவது பெரிய துவா, அல்லாஹும்ம சையஃபன் நாஃபியா, யா அல்லாஹ் எங்களுக்கு பயனுள்ள மழையை அளிப்பாயாக அப்படிங்கிற ஒரு சிறு துவா கூட நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரதில்லை நிறைய பேருக்கு. இந்த மாதிரியான கேடுகள்லேருந்துலாம் தவிர்த்துக்கிறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய துவாக்களை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது அளவுக்கு அதிகமான மழை பெய்யும் போது நம்ம அல்லாஹ் கிட்ட என்ன துவா செய்யணும் அப்படிங்கிற துவாவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா அல்லாஹும்ம அலல் அகாமி வ திராபி வ புத்தூனில் அவுதியதி வ மனாபித்தி ஷஜர். யா அல்லாஹ், மேய்ச்சல் நிலங்களிலும் குன்றுகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் மரங்களின் வேர்களிலும் மழை பொழியட்டும், நம்மீது அல்ல. அதாவது அதிகப்படியான மழையை பார்க்கும்போது நம்ம அல்லாஹ் தாலா கிட்ட இந்த மாதிரியான துவாக்களை செய்யணும். ஏன்னா அதிகப்படியான மழை எப்படி அமையும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நிறைய இடங்கள் வந்து மழை தேவைப்படுற இடமா இருக்கு இல்லையா? அந்த இடத்துலலாம் நீர் இருந்தாதான் இந்த உலகம் வாழும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் தாலா அமைச்சு வச்சிருக்கான். அந்த இடங்களுக்கு மழைகளை அனுப்பு அல்லாஹ், எங்கள் மேல அந்த மழையை பொழிய வச்சிடாத அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கிட்ட நம்ம பாதுகாவல் தேடணும். அது மட்டும் இல்லாம நம்ம இப்போ ஒரு வயநாடு அந்த மாதிரியான இன்சிடென்ட்டே நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலையிலலாம் நைட்டு தூங்கியிருப்பாங்க இல்லையா? அங்கே மழை மேகம் வந்தது, மழை பொழிந்தது. காலையில் சாதாரணமாக நம்ம ஸ்கூலுக்கு போனோம், ஆஃபீஸ் போனோம் இல்லையா? நம்ம சாப்பாடு செய்யணும், நம்மளுக்கு இந்த மாதிரியான வேலைகள் இருக்குது, சொத்து சேர்க்கணும், இந்த மாதிரியான நினைப்புகளை தூங்கியிருக்க மக்கள் அவங்க எழுந்துக்கும் போது உயிரற்ற நிலையிலையும் உறவற்ற நிலையிலையும் எந்த ஒரு வசதி வாய்ப்பற்ற நிலையிலும் அவங்க காலையில் எழுஞ்சாங்க. இந்த மாதிரி யாருக்கு வேணா எப்போ வேணா நடக்கலாம். அல்லாஹ் தாலா அழிவை கொடுக்கணும்னு நினைச்சிட்டானா அது எப்போ வேணா நடக்கும். அப்போ நமக்கு எல்லாம் முன்மாதிரியா இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அளவுக்கு மலை மேகங்களை பார்த்து பயந்து துவா செஞ்சிருக்காங்கன்னா அப்போ நம்ம எந்த அளவுக்கு பயத்தோட இருக்கணும், நம்ம எவ்வளோ துவா செய்யணும். மலை மேகம்னு ஒன்று வந்துருச்சுன்னா, காற்று, சூறாவளி காற்று, இந்த மாதிரியான விஷயங்கள் தோன்றிடுச்சுனாலே நம்ம அடுத்து துவால தான் உட்காரணும். இதுதான் இந்த ஹதீஸுடைய படிப்பினை இல்லையா?
நம்ம முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சாடி, யா அல்லாஹ் எங்களுக்கு பயனுள்ள மழையை அளி, எங்களுக்கு அதிகமான நீரை கொடுத்தாலும் அந்த நீர் எங்கெல்லாம் செல்லணுமோ அந்த இடத்துக்கு அந்த நீரை திருப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லி நம்ம அதிக அதிகமாக இந்த மழையினால் வர விளைவுகளுக்காக வேண்டி நம்ம துவா செய்யணும். மழைக்காக துவா செய்யறது எப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிகப்படியான மழை வரும்போது அதுக்காக பாதுகாப்பு தேடி எப்படி துவா செய்யணும் அப்படிங்கிறதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம எல்லாருமே நம்மளுடைய மனசுல வச்சு அல்லாஹ் கிட்ட இருந்து வர எல்லா ரஹ்மத்தையும் நல்ல விதத்துல அடையக்கூடிய மனிதர்களா அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.